பாஜகவின் கைத்தடி அணி. தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடி அணி.
பாஜகவின் கைத்தடி அணி.
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
கவனமா இருப்போம், கவனமா இருப்போம்.
பாஜகவிடம் கவனமா இருப்போம்.
பாஜகவிடம் கவனமா இருப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
நீக்காதே, நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வாக்காளர் பட்டியல் முறைகேடு செய்யாதே.
வாக்காளர் பட்டியல் முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
பாஜகவின் கைக்கூலி.
பாஜகவின் கைக்கூலி.
என் வாக்கை திருடாதே.
என் வாக்கை திருடாதே.
வைக்காதே, வைக்காதே.
வைக்காதே, வைக்காதே.
என் வாக்குரிமையில் கை வைக்காதே.
என் வாக்குரிமையில் கை வைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து.
SIR நிறுத்து.
SIR நிறுத்து.
SIR நிறுத்து.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
SIR கைவிடு.
SIR கைவிடு.
SIR கைவிடு.
SIR கைவிடு.
பாஜகவே, பாஜகவே.
பாஜகவே, பாஜகவே.
பாஜகவே, பாஜகவே.
பாஜகவே, பாஜகவே.
புற வாசலில் நுழையாதே.
புற வாசலில் நுழையாதே.
புற வாசலில் நுழையாதே.
புற வாசலில் நுழையாதே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே.
பாஜகவின் கைத்தடியாணி.
பாஜகவின் கைத்தடியாணி.
பாஜகவின் கைத்தடியாணி.
பாஜகவின் கைத்தடியாணி.
கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம்.
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்.
கவனமாயிருப்போம், கவனமாயிருப்போம்.
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாயிருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாயிருப்போம்.
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்.
கீழே இருக்க மைக் வச்சிருக்கிறவங்க மைக்குகளை மாற்றி நிறைவாக ஒட்டுமித்த குரல், இன்னும் குரல் ஒலி அதிகமாக வரணும். மேடையில் அக்பர் முழக்கமிடுங்க. அதை தொடர்ந்து பின்னே கீழே இருக்கக்கூடியவர்கள் ஒருமித்த குரலிலே கையை எழுப்பி குரல் ஒலி எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பிங்க.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
வாக்குரிமையை பறிக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
தமிழர்கள் வாக்கை நீக்காதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
வாக்காளர் பட்டியலில்
வாக்காளர் பட்டியலில்
முறைகேடு செய்யாதே,
முறைகேடு செய்யாதே,
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை,
என் வாக்கு என் உரிமை,
திருடாதே, திருடாதே,
திருடாதே, திருடாதே,
வாக்குகளை திருடாதே,
வாக்குகளை திருடாதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
கை வைக்காதே, கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே,
வாக்குரிமையில் கை வைக்காதே,
வாக்குரிமையை கை வைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
மக்கள் ஆட்சியை சிதைக்காதே,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
SIR நிறுத்து,
SIR நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து,
SIR நிறுத்து,
SIR நிறுத்து,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு,
SIR கைவிடு,
SIR கைவிடு,
SIR கைவிடு,
SIR கைவிடு,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே,
பாஜகவே, பாஜகவே,
பாஜகவே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
புற வாசலில் நுழையாதே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
தேர்தல் ஆணையமே, தேர்தல் ஆணையமே,
பாஜகவின் கைத்தடி அணி,
பாஜகவின் கைத்தறி அணி,
பாஜகவின் கைத்தடி அணி,
பாஜகவின் கைத்தறி அணி,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம்,
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்,
பாஜகவிடம் கவனமாக இருப்போம்,
கவனமாய் இருப்போம், கவனமாய் இருப்போம்,
கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம்,
பாஜகவிடம் கவனமாய் இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாக இருப்போம்.
பிரேசில்காரனுக்கு ஓட்டு, இந்தியனுக்கு வேட்டா.
இப்போ தம்பி கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்கள் ஒவ்வொரு பேரை வாசிக்கையில் 2 நிமிடங்களை அவர் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல அந்த பட்டியல் சிலம்பட்டை வாங்கி இந்த சரி. அன்பார்ந்த கூட்டணி கட்சியுடைய தோழர்கள், மாமா என்னாச்சு?
முன்னாடி கூட்டி போயிருங்க, அப்படியே முன்னாடி கொண்டு போயிருங்க.
முதலிலே எஸ்டிபி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் தம்பி ரியாஸ் கான் அவர்கள் அனைவருடைய பேரையும், அக்கா மஞ்சுளக்கா கொஞ்சம் அனைவருடைய பேரையும் அழைத்தாக எழுதி கொண்டு 2 நிமிடத்திலே உரையாற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்தே மைக் வாங்கி பேசுங்க. இருக்கீங்களா தம்பி? அப்படி பேசுங்க, 2 நிமிடம் அப்படியே பேச சொல்லுங்க. அடுத்தபடியாக அருமை அண்ணன் ஆலம் அவர்கள் உரையாற்றணும். அதுக்கடுத்து மனித பேசுறாரா?
தலைமையேற்றிருக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நான் சார்ந்திருக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய எஸ்டிபி கட்சியின் சார்பாக முதற்கனமாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வாக்குகளை திருடக்கூடிய இந்த சம்பவம் என்பது இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது.
தண்ணி கொடுத்த தண்ணி.
ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய வாக்குகளை பறிக்கக்கூடிய எல்லா செயல்களையும் இன்றைக்கு தேர்தல் அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இந்த பாஜக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. வாக்குகளை செலுத்துவதற்கு நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர் அடையாள அட்டை கூட இன்றைக்கு செல்லாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சதி செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஆதார் கார்டை கொண்டுட்டு வரும்போது அவர்கள் சொன்ன விஷயம் என்ன? எல்லா இடத்திலும் ஆதார் கார்டை இணைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சிம் கார்டு வாங்க என்று சொன்னால் ஆதார் கார்டை இணைக்க வேண்டும், ரேஷன் கார்டோடு இணைக்க வேண்டும், பேங்கோடு இணைக்க வேண்டும், நீங்கள் பத்திரப்பதிவு செய்ய சொன்னால் ஆதார் கார்டு வேண்டும். இப்படி எல்லா இடங்களிலும் ஆதார் கார்டை இணைக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு வாக்களிப்பதற்கு ஆதார் கார்டு செல்லாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தான சூழலில் இந்த நாடை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
எப்படியாவது தமிழகத்திலே இந்த பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஒரு திட்டமிடப்பட்டு பெருவாரியாக சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகளை பறிப்பதற்கான எல்லா சூழ்ச்சிகளும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், பீகாரிலே 40 லட்சம் வாக்குகளை பறித்து சென்றார்கள். இன்றைக்கு அதன் வழியாக இன்றைக்கு தமிழகத்தில் சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகளை பறிப்பதற்காக எல்லா சூழ்ச்சிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிஏஏ என்ஆர்சியை மறைமுகமாக அமுல்படுத்துவதற்காக இன்றைக்கு இந்த வாக்காளர் திருத்தத்தை இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கமும் தேர்தல் கமிஷனும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. சிஏஏ என்ஆர்சியை நேரடியாக அமுல்படுத்த முடியாது என்று சொல்லி இன்றைக்கு கொள்ளைப்புறமாக முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமைகளையும் பறிப்பதற்காக இன்றைக்கு எல்லா சூழ்ச்சிகளையும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய வாக்குகளை, நம் உரிமைகளை விட்டுக் கொடுக்காத வண்ணம் என்ன விலை கொடுத்தும் நம் வாக்கு உரிமையை நிலைநாட்ட வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருக்கிறது. ஆகவே எந்த நிலையிலும் நம்முடைய வாக்குகளை விட்டுக் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு எஸ்டிபி கட்சியும் இதற்கான நிறைய திட்டங்களை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. எப்படியெல்லாம் நம் வாக்குகளை பறிப்பதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை எல்லா ரீதியிலும் முறியடிக்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கின்றேன். இவர்கள் எந்த வழியில் வந்தாலும் சரி, என்ன அதிகாரத்தை கையில வைத்திருந்தாலும் சரி, தனி பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, மக்கள் அதிகாரம் ஒன்றுதான் இந்த நாட்டில் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். இவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு என்னவெல்லாம் செய்யலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வேளாண் சட்டத்தை கொண்டுட்டு வந்தார்கள். அந்த விவசாய பெருங்குடி மக்களுடைய போராட்டம் அந்த சட்டத்தை கிழித்தெறிந்தது. ஜல்லிக்கட்டுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள். தமிழுடைய வீரமும் மரபும் அவருடைய போராட்ட வழிமுறைகளும் அந்த தடைக்கு எதிராக எல்லா நிலைகளையும் உடைத்தெறிந்தது. சிஏஏ என்ஆர்சியை கொண்டுட்டு வந்தார்கள். அந்த முஸ்லீம் மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், அந்த சாயின்பார்க்கு போராட்டம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொண்டுட்டு வந்து அந்த என்ஆர்சியையும் சிஏயும் குப்பையிலே தூக்கி கிடப்பிலே போட்டது. அதன் அடிப்படையில் இந்த எஸ்ஐஆரையும் மக்களுடைய போராட்டத்தின் வாயிலாக, மக்களுடைய எழுச்சியின் வாயிலாக நிச்சயமாக நம்மால் முறியடிக்க முடியும் என்று சொல்லி இதற்காக முன்னெடுத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய போராட்டங்களில் எஸ்டிபி கட்சி என்றைக்கும் தோளோடு தோள் நிற்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, நன்றி. அடுத்தபடியாக ஐக்கிய ஜமாத்தின் கட்சி, ஐக்கிய ஜமாத்தின் சார்பில் பரமக்குடியுடைய அருமை அண்ணன் ஆலம் அவர்கள் SIR பற்றி உரையாற்றுவார்கள்.
SIR கைவிடக் கோரி அதனை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில்.